Hello friends, welcome to Mithu and Paavai creation. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா சூப்பரான urulaikilangu masala எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சாதம், தக்காளி சாதம், வெரைட்டி ரைஸு, சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தலாம். உருளைக்கிழங்கு ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு வச்சுட்ருக்கிறேன். தோல் உரிச்சி. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தாளிக்க கடுகு, சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான் தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். urulaikilangu masala கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே பிடிக்கும். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிச்சிருச்சு, சீரகம் சேர்த்துடலாம், வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். வெங்காயம் வதக்க கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க எண்ணெயிலேயே. ஏன்னா கொஞ்சம் பச்சை ஸ்மெல்லாம் போகும். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு சின்னதாக ஒரு தக்காளி போட்டுங்க போதுமானது. வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கி வந்துருச்சு இல்லைங்களா? வதக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியெல்லாம் கொஞ்சம் அந்த கரண்டிலே அப்படியே குத்தி விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வந்துடும் தக்காளி. இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிச்சு வரட்டும் தண்ணி. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. மசாலாலாம் சுருண்டு வந்துருச்சு. உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம்.
இந்த உருளைக்கிழங்கு மசாலாலாம் நல்லா கலந்து வரணும். எப்படியோ ஒரு 5 நிமிஷம் ஆகும். பெரட்டி மட்டும் கொடுங்க போதும். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெரியுதுங்களா? எண்ணெய் மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜுக்கு வரணும். உருளைக்கிழங்கு ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம ஒரு 2 விசில் கொடுத்து தான் எடுத்துருப்போம். இப்போ லிட் ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்கப்பா, நல்லா மசாலா ஒன்றோட ஒன்று கலந்து வந்திருக்கு. காயோட மசாலா இந்த மாதிரி காயோட ஒட்டி திரண்டு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தூவிடலாம். நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு மசாலா, அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம இந்த காயெல்லாம் சாப்பிட்டு முடிச்ச உடனே இந்த பாத்திரத்தில் இருக்குது இல்லைங்களா மசாலா, அதோட கொஞ்சம் சாதம் ஒயிட் ரைஸ் போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா சாதம் மாதிரி. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு எத்தனை பேருக்கு இருக்குன்னு கமெண்டில் தெரிவிங்க. இப்போ நம்ம காய் பொரியல் பண்ண உடனே அந்த லாஸ்ட்டாக அந்த மசாலாவோட கொஞ்சம் ஒயிட் ரைஸ் போட்டு சாப்பிடுவோம். அது நிறைய பேருக்கு அந்த மாதிரி அனுபவம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு இல்லாமலும் இருக்கலாம். இருக்கிறவங்க கமெண்டில் எங்களுக்கு தெரிவிச்சிங்கன்னா சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்தோட இது ரொம்ப ஆப்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் செய்யணும் உங்கள் வீட்டில்.
செய்து பார்த்துட்டு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.